திருச்சிற்றம்பலம். தமிழ்நாட்டில் கடந்த 2500 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற திருவிழாக்களை வரிசைப்படுத்துகின்றார் நம்முடைய ஞானசம்பந்தர். ஆம், திருஞான சம்பந்தருடைய தலயாத்திரை 4 தொண்டை நாட்டு பதிகங்களை பாடி வருகின்ற ஞானசம்பந்தர் வலிதாயம், ஒற்றியூர் ஆகிய தலங்களை வழிபட்டு கபாலிகர்கள் சிவபெருமானை வழிபட்ட கபாலீஸ்வரம் என்னும் தலத்திற்கு வருகின்றார். அங்கே சிவனேசன் செட்டியாருடைய மகள் மாண்டு போய் அவளுடைய சாம்பலை சிவனேசன் செட்டியார் ஒரு குடத்திலே இட்டு வைத்து ஞானசம்பந்தருடைய வருகைக்காக காத்திருக்கின்றார். அங்கு வந்த ஞானசம்பந்தர் மட்டிட்ட புன்னையுங் காணல் மடமயிலை என்று சீக்காமரம் பண்ணிலே பதிகம் பாடி 10 பாடல்களையும் பாடி தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மாதத்திலும் நிகழக்கூடிய திருவிழாக்களை வரிசைப்படுத்துகின்றார். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று பாடிய ஞானசம்பந்தர் கார்த்திகை விளக்கீடு, மார்கழி திருவாதிரை, தை பூசம், மாசி கடலாட்டு என்று தமிழ்நாட்டினுடைய திருவிழாக்களை வரிசைப்படுத்தும் முகமாக பதிகம்பாடியும் இங்கே இறந்த சிவனேசன் செட்டியாருடைய மகளை உயிர்ப்பித்தும் அற்புதம் செய்கின்றார். அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம் திருமயிலாப்பூர் என்னும் தலம். சென்னையினுடைய நகரத்திலே மத்திய பகுதியிலே அமைந்திருக்கின்ற மயிலாப்பூர் என்பது பல அற்புதங்களை நிகழ்த்த வல்ல திருத்தலமாக விளங்குகிறது. சுவாமி கபாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை கற்பகாம்பிகை என்று அழைக்கப்படுகின்றார். தல விருட்சம் இங்கே பலாமரம் என்றும் வன்னி மரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம் திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட புன்னையங் காணல் மடமயிலை, மட்டிட்ட புன்னையங் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பில் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். வழக்கை மட நல்லார் மாமயிலை வள்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தார் தொல் கார்த்திகை நாள் தளந்தேந்திள முளையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். மைபூசும் ஒண்கண்மட நல்லார் மாமயிலை கைபூசும் நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான் நெய் பூசும் ஒண்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர் மேல் நான்முகனும் நாரணனோ உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தோ கபாலீச்சரம் அமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். கானமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான் ஞானசம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்துவல்லார் வான சம்பந்தத்து அவரோடு வாழ்வாரே. வான சம்பந்தத்து அவரோடு வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.